Thee Paravattum நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் திருமேனி. இன்றைய காணொளி அப்படிங்கிறது நேற்றுக்கு சென்னை மியூசிக் அகாடமியில் நடைபெற்ற ஒரு விழாவில் டிஷர்ட்டும் லுங்கியும் கட்டிட்டு போய் பாடல்கள் பாடிய இசை மேதை திரு டி எம் கிருஷ்ணா அவர்களை பற்றிய ஒரு தொகுப்பாக இந்த காணொளி இருக்க போகிறது. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக நம்முடைய வீடியோக்களுக்கு உங்களுடைய ஆதரவுகளை தாருங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம விஷயத்துக்குள்ளே வருவோம். சென்னை மியூசிக் அகாடமி அப்படிங்கிறது குறிப்பிட்டு சொல்லப்போனால் ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டுமே, அதுவும் ஒரு குறிப்பிட்ட இசையான கர்நாடக இசை மட்டும்தான் அங்கே போய் பாட முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்த இடத்துல அப்படியெல்லாம் கிடையாது. அந்த இசை அப்படிங்கிறது எல்லோருத்துக்கும் பொதுவானது. இன்னும் சொல்லப்போனால் நம்மெல்லாம் சின்ன வயசுலேருந்து நிறைய படங்களில் பார்த்துருப்போம், நிறைய இடங்களில் கேட்டிருப்போம். கர்நாடக இசை அப்படிங்கிறது வந்து இந்து மத கடவுள்களுடைய பாடல்களை பாடுகிற ஒரு இசையாக மட்டும்தான் தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. அதில் நம்ம கிறிஸ்துவ மத பாடல்களையோ இல்லை இஸ்லாமிய மத பாடல்களையோ புத்த மத பாடல்களையோ இல்லை வேற ஒரு பொதுவான கருத்துக்களை பற்றிய பாடல்களையோ பெரிதாக கேட்டிருக்க வாய்ப்பு கிடையாது. ஆனால் திரு டி எம் கிருஷ்ணா அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த மியூசிக் அகாடமியிலேயே கர்நாடக இசையை மிக எளிமையாக்கி கிறிஸ்தவ மத பாடல்களை பாடுறாரு, இந்து மத பாடல்களை பாடுறாரு, இஸ்லாமிய மத பாடல்களை பாடுறாரு, பொதுவான கருத்துடைய நிறைய பாடல்களை வந்து பாடுறாரு. இது பொதுத்தளத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதத்தை ஏற்படுத்துகிறது. அது இன்னும் ஒருபடி மேலே போய் அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, சென்னை மியூசிக் அகாடமியில் மட்டுமே பாடிக்கொண்டிருந்த அல்லது சென்னையில் இருக்கக்கூடிய இல்லது உலகெங்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பெரிய சங்கீத சபாக்களில் மட்டுமே பாடப்பட்டு கொண்டிருந்த இந்த கர்நாடக இசையை குப்பத்தில் போய் பாடுறார், சேரியில் போய் பாடுறார், எளிய மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் போய் பாடுறார். அப்போது அந்த மக்களுக்கு இந்த இசையை இன்னும் எளிதாக புரியும்படி அவர்களுடைய கடவுள்கள் சார்ந்தோ இல்லை அவர்களுடைய அவர்கள் என்ன புரிதல் வைத்திருக்கிறார்களோ அந்த புரிதல் சார்ந்தோ அந்த பாடல்களை வந்து அவர் பாடுறார். அப்படியா இருக்கும்போது திரு டி எம் கிருஷ்ணா அவர்களை இப்போ சொல்லவே வேண்டாம், அவர் மேலே நிறைய வன்மங்களை ஒரு கும்பல் தொடர்ச்சியாக கொட்டி கொண்டே இருக்கிறது. அவர் வெறும் பாடல் மட்டும்தான் பாடினாரான்னு கேட்டால் கிடையாது, புத்தகங்களும் எழுதியிருக்கிறார். அதில் ரொம்ப சமீபத்தில் ரொம்ப ஒரு விவாதத்திற்கு உள்ளான புத்தகம்னு சொன்னால் அவர் எழுதின செபஸ்டியன் அண்ட் சன்ஸ் அப்படிங்கிற புத்தகம். மிருதங்கம் தயாரிக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கும் அந்த மிருதங்கத்தை வாசிக்கக்கூடிய வித்வான்களுக்கும் இடையில் நடக்கக்கூடிய ஒரு உறவு சிக்கல், மிருதங்கம் செய்யக்கூடிய தொழிலை செய்யக்கூடியவங்களை வந்து எப்படியெல்லாம் ஒடுக்குறாங்க, அவர்களுக்கு எப்படியான அங்கீகாரத்தை வழங்குறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் பெரிய ஒரு நாவல் போல எழுதியிருந்தார் அந்த புத்தகத்தை. ஸோ அது வந்து சமூக வலைதளங்களையும் சரி, பொது வள பொதுத்தளத்திலையும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அந்த புத்தகம் த்தை ஒட்டி நிறைய விவாதங்கள் வந்து எழுந்தன. இசை வித்வான்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு அந்த இசைக்கருவியை செய்யக்கூடியவர்களை இப்படி தான் வந்து நடத்துகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ளானதும் ஒரு பெரிய ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியதுமாக தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருந்தது. அவருக்கு சமீபத்தில் Chennai music academy M S Subbulakshmi அவர்களுடைய பெயரில் சங்கீத கலாநிதி அப்படிங்கிற ஒரு விருதை வந்து அறிவிக்கிறாங்க. அந்த விருதை வந்து அவருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எம் எஸ் சுப்புலட்சுமியினுடைய பேரன் அவர்களே வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. அதனால் அந்த விருதும் இப்போதைக்கு இடைக்காலமாக தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது, கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றம் அதற்கான உத்தரவை வழங்கியிருக்கிறது. திரு டி எம் கிருஷ்ணா அவர்களை தங்களுடைய சதி வேலைகளால் அவருக்கு ஒரு அங்கீகாரம் போய் சேர்ந்துடக்கூடாது, புகழ் வெளிச்சம் அவருக்கு வந்து சேர்ந்துடக்கூடாதுன்னு தொடர்ச்சியாக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதில் அடிப்படையில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு ஒவ்வாமை தான். ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும்தான் கோயிலுக்குள்ளே போகணும், ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும்தான் போய் கடவுளை தொட்டு பூஜிக்கணும், ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும்தான் படிக்கணும், ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும்தான் பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருக்கணும், மற்றவங்கெல்லாம் படிக்கக்கூடாது, படித்தாங்கன்னா காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றணும், எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி யாரும் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு கருத்தை மக்களுக்கு எதிராக ஒரு கும்பல் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே தான் இருக்குது காலங்காலமாக. இன்னொரு விஷயத்தையும் நம்ம ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இந்த உடை அரசியல் அப்படிங்கிறது காலங்காலமாக பொதுத்தளத்தில் பேசப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. லுங்கி அப்படிங்கிறது வந்து எளியவங்க எல்லாரும் அணியக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு உடை தான். அந்த உடையை வந்து அந்த மாதிரி ஒரு இடத்துல கட்டிட்டு போகக்கூடாது, ஒரு பொதுவான இடத்திற்கு கட்டிட்டு போகக்கூடாது, இப்படியான ஒரு விஷயம். ஒரு பட்டு வேட்டி, ஒரு பட்டு ஜிப்பா இப்படி தான் போட்டுட்டு போய் அந்த இடத்துல பாடல்களை பாடணும் அப்படிங்கிறத ஒரு வாடிக்கையாகவே வச்சுருக்காங்க. அதை ஒரு கல்ச்சராகவே மாற்றிட்டாங்க. இப்போது இது எல்லாம் வந்து உடைக்கிறார் திரு டி எம் கிருஷ்ணா அவர்கள். அப்படிங்கிற போது அவர் மீது இந்த வன்மத்தை கொட்டுவதற்கும் அவர் மீது ஒரு தவறான பிம்பத்தை கட்டமைப்பதும் அவர்களுடைய வேலையாக தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. திரு டி எம் கிருஷ்ணா அவர்களுக்கு Thee Paravattam யூடியூப் சேனல் சார்பாக தன் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.